ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. Hundred days of weight loss சேலஞ்சில் டே பத்தொம்போதில் இருக்கும். இன்றைக்கி எப்படி டே போச்சுன்னு பார்க்கலாம். அண்ட் சில டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் எழுந்துச்சி வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு டீ தான் குடித்தேன். ஸோ டீ குடிக்கிறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும், பட் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ மார்னிங் டீ குடிச்சிட்டு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இல்லாமல் குக் பண்ணாமல் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேரட், அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் கொய்யாப்பழம், சிவப்பு கொய்யா, கொஞ்சமாக எங்கிட்ட இருந்து நட்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு, நட்ஸ்லாம் கொஞ்சம் காலி ஆகிடுச்சு. ஸோ இதுதான் இப்போதைக்கு வீட்டில் இருந்துச்சு அப்படின்றனால இது மட்டும் எடுத்து சாப்பிட்டேன். weightloss வந்து சீக்கிரமாக நடக்கணும், இல்லை உங்களுக்கு ரொம்ப பிம்பிள்ஸ் இருக்குது, இல்லை ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட மூணு வேளை சாப்பிட்றவங்களோ இல்லை நாலு வேளை சாப்பிட்றவங்களோ அதில் ஒரு வேளை உங்களோட பிளேட்டில் வந்து இந்த மாதிரி அன்குக்குடு ஃபுட் வச்சுக்கோங்க. Fruits, veggies, so dry fruits, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான வெள்ளரிக்காய், இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதியானத்துக்கு வந்து சாம்பார் தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா எனக்கு என்ன சமைக்கிறதுனே தெரில. டக்குன்னு செய்யணுன்னா ஒன்று சாம்பார், ரசம், இல்லைன்னா தயிர் சாதம், இல்லைன்னா ஏதாவது பருப்பு கடையிறது, அந்த மாதிரி தான் தோணுது. நானுமே வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டே இருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெசிபிஸ் வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு ரைஸ். ஏன்னா நம்ம அந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் இடையில எதுவுமே சாப்பிடல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு ரைஸு, பருப்பு, கொஞ்சமாக காய். இது வந்து நூல்கோல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சாம்பார் தான் நூல்கோல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது நம்ம வீட்டிலே வாங்கிட்டு வந்து செஞ்சது தான். ஸோ சிக்கன் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி ப்ரோட்டீனுக்கு வந்து சிக்கன் தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து மதியம் லஞ்சு சாப்பிட்டேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டு வந்து சாப்பிடும்போது சின்ன பிளேட்டாக வச்சுக்கோங்க. ஸோ that அப்போ நீங்கள் சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அது சாப்பிட்ட உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ஏதோ ஸ்வீட் கிரேவிங்ஸ் வந்துருச்சு. ஸோ இது வந்து என் பொண்ணுக்கு வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து சாப்பிட மாட்டேன்ட்டா. ஸோ அதை வந்து நான் எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு வச்சுருந்தேன். ஸோ இதுதான் வந்து சாப்பிட்டேன். ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்குது, நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸ் வந்து நிறையவே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்து இதுதான் சாப்பிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மூணு weightloss tips சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம டயட்டும் பண்ணக்கூடாதுக்கா, எக்ஸசைஸும் என்னால் பண்ண முடியல, ஆனால் சின்னதாக ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள். ஒரு ரெண்டு கேஜி குறைக்கணும், மூணு கேஜி குறைக்கணும்னா இந்த மூணு டிப்ஸு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாவே ரிசல்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று, உங்களோட மீல் பிளேட்டை வந்து ஏதாவது ஒரு பிளேட்டை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மார்னிங் டின்னரோ இல்லை வந்து நைட்டு வந்து டின்னரு, காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு ஏதாவது ஒன்று வந்து அன்குக்குடு ஃபுட்டாக வச்சுக்கோங்க. சூப்பு, சேலடு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது வந்து சாப்பிட்டு வந்து தண்ணி குடிக்கிறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு ஒன் ஹவருக்கு அப்புறமும் தண்ணி குடிக்கிறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் மூணாவது டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவ். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். என்ன அப்படின்னா early dinner maximum seven ஓ கிளாக்குள்ளே டின்னரை முடிச்சுட்டு காலையில் எயிட் ஓ கிளாக் நீங்கள் மறுபடியும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்ருவீங்க. ஏன்னா ஆல்ரெடி பசிக்க ஆரம்பிச்சுக்கும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இந்த டிப்பு ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒன் மந்த்லேயே நல்லா ட்ரா ஒரு weightloss வந்து நல்லா வந்து நடக்கும். கண்டிப்பாக இந்த மூணு டிப்பு வந்து எதுவுமே பண்ண முடியல, இப்போ தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து weightloss பண்ணோன்னே வந்துட்டுருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நம்ம வீடியோ பார்த்துட்டு weightloss சேலஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ப்ளீஸ் ஸ்டார்ட் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து உங்களுக்கான ஒரு அடையாளம், உங்களுக்கான ஒரு ஐடென்டிட்டி தேடிக்கோங்க. உங்கள் செல்ஃபை நீங்கள் எந்தளவுக்கு க்ரோ பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டும் ஒரு ஹாப்பினஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வெயிட் லாஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோஸ்லாம் நம்ம நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு சப்பாத்தி, ரொம்ப மீடியமான சப்பாத்தி தான். மூணு சப்பாத்தி, மதியம் வச்ச கொஞ்சம் சாப்பாடு, சிக்கன், அதே தான் வந்து இன்றைக்கும் சாப்பிட்டேன். இன்றைக்கி டின்னருக்கு சாப்பிட்டேன். நான் சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு ஒரு ட்ராப் கூட ஆயில் இல்லை, அப்படியே வந்து வெறும் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்து அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு சப்பாத்தி. என்ன பண்ணோம் அப்படின்னா சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு நல்லா ஒரு அழுத்தி பிசைஞ்சிட்டு மேலே மட்டும் சும்மா ஒரு அரை ட்ராப் அளவுக்கு எண்ணெய் தடவி வச்சுருங்க. நல்லா கூல் அவுட் ஆகட்டும். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு சப்பாத்தி வந்து திரட்டி எடுத்திங்கன்னா வேறு என்னென்னமோ சொல்கிறாங்க, பால் ஊற்றணும் அது இதுன்ட்டு. அதெல்லாம் நான் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. நார்மலாக வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வேணால் நீங்கள் வீட்டில் கோதுமை மாவு அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சோயா பீன்ஸு, அதாவது சோயா பீன்ஸு சொல்கிறேன் நான், சோயா அந்த சோயா சிக்ஸ்டி ஃபைவ் செய்யணும்னா ஜங்க்ஸ் அதை சொல்ல கிடையாது. சோயா சுண்டல் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாமே ரொம்ப சத்துமே கூட. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ எனக்கு இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் சொன்ன டிப்ஸ்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.